வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா இன்றைக்கு ட்ரெயல் நம்பர் பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் ஆறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஆறுநூற்றி ஐம்பத்தி ஆறு செகண்ட் டைல் நம்பர் ஐநூற்றி அறுபத்தொன்னு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ட்ரெயல் நம்பர் வச்சு யூஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது அஞ்சு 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 மூணு அஞ்சா நம்பர் வந்து ட்ரிபிள்ஸ் அடிச்சிருக்காங்க ஓகேங்களா ஸோ ஆள் போர்டை பொறுத்தவரையும் நமக்கு வந்து அஞ்சா நம்பர் கொடுத்துருந்தோம் அந்த அஞ்சா நம்பரில் நமக்கு மூணு போர்டுமே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது ட்ரிபிள்ஸ் அடித்ததுனால ஏ போர்டில் அஞ்சா நம்பர் வந்து நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது பி போலியும் ஒரு அஞ்சா நம்பர் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது சி ஓலியும் நமக்கு ஒரு அஞ்சா நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் அஞ்சு கொடுத்ததில் மூணு அஞ்சு ஏ போர்டு பி போர்டு சி போர்டு மூணு போர்டுமே நமக்கு போர்டில் மட்டும் ஒரு வெற்றி கிடச்சிருக்கும் ஒரு வேளை நீங்கள் ஆல் போர்டில் அஞ்சா நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நன்றை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டு நம்ம கொடுத்த எந்த நம்பரும் வந்து மேட்ச் ஆகலை இன்றைக்கி பி போர்டில் அஞ்சா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்றைக்கி ட்ரிபிள் அஞ்சு அடிச்சிருக்காங்க அதில் பி போர்டில் அஞ்சா நம்பர் வந்து ஓப்பன் ஆகிடுச்சி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கே ஏபிபிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் நம்ம கொடுத்த அதிகப்படியான அஞ்சா நம்பர் தான் கொடுத்துருந்தோம் நம்ம கொடுத்த அஞ்சா நம்பரோட எதுவும் மேட்ச் ஆகலை ஏன்னா ட்ரிபிள்ஸ் வந்து அஞ்சாம் நம்பர் அடிச்சிட்டாங்க நம்ம தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சி ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சுன்னு கொடுத்துருந்தோம் ட்ரிபிள்ஸ் அடித்தனால் இன்றைக்கி எதுவும் நமக்கு செட் ஆகல ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு வரைக்கும் ஒம்பது நம்பரும் அஞ்சா நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான் வந்துருச்சு அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணு அஞ்சா நம்பர் அடிச்சிருக்காங்க ட்ரிபிள்ஸு ட்ரிபிள்ஸ் அடிச்சதில் நம்ம ஆல் போல் அஞ்சா நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க அதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ பாஸ் பாஸு போல்டையும் பாஸ் சி போல்டையும் பாஸ் மூணு போர்டுமே நமக்கு மூணு அஞ்சா நம்பர் நம்ம சொல்லி வச்ச மாதிரி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் இன்றைக்கி ஆல் போர்டில் ஒரு வேலை நீங்கள் அஞ்சா நம்பர் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான கிட் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஓகே நண்பர்களே வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ட்ரிபிள் அஞ்சு கொடுத்துருக்காங்க எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு டபுள்ஸ் தான் ஐம்பத்தி அஞ்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அறுபத்தி அஞ்சு நம்ம இந்த மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம் வேறு எந்த எண்கள் வந்திருந்தாலும் நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்கோம் ஆனால் ட்ரிப்பு டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க ஐம்பத்தஞ்சு மணி அடிச்சதுனால் இன்றைக்கி எந்த ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கல ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் உங்கள் தமிழா கேரளாவில் ஹார்ட் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார் ஆறுநூற்றி ஐம்பத்தி எட்டு ட்ராவல் டெஸ்டின்ஸை இப்போ நான் பார்த்துட்டு இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ ஸ்கிப்பர் ஸ்கிப் ரெடிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் எங்களுக்கு புரியாமல் கூடலாம் முடிஞ்ச வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிசிங்ஸ் வீடியோ என்றாலே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நம்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம் ஏ போரில் மூணு வந்து இருபத்தி ரெண்டு நாள் சைபர் வந்து பதினாறு நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆறு வந்து பதினொரு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பர் வரலாம் அல்லது நாலாம் நம்பர் வரலாம் பீபோவில் ரெண்டு வந்து தொண்ணூ இருபத்தி மூணு நாள் ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பிபோவில் எந்த ஐடியாவும் இல்லை சிபோவில் ஆறு வந்து முப்பத்தாறு நாள் ஒன்று வந்து முப்பது நாள் மூணு வந்து இருபது நாள் ஏழு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது சிபோவில் ஒரு மூணா நம்பர் அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் முப்பத்தி எட்டு முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு முப்பத்தி மூணு எண்பத்தி எட்டு அப்படின்னு கொடுத்ததுல ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேசிங்கே என் கெஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எங்களும் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள் அப்படி வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்டிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டு இப்படி ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளானில் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அழுத்திரின உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிவிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்முலா ஆல்போம் இன்றைக்கி ஃபார்மா போ பிரகாரம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பாத்துனா மூணு அஞ்சா நம்பர் அடிச்சிருக்காங்க அதுக்கு ஒரு எட்டாம் நம்பர் வரும் அப்படி இல்லைனா ஒரு எட்டுக்கு வந்து பவர் மூணு வரும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட்டு கணக்கு பிரகாரம்லாம் அவங்க ஆடல ஓகேங்களா இல்லைன்னா அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்க மூணு அஞ்சுலேருந்து ஒரு அஞ்சு அடிப்பாங்க அந்த மாதிரி வைக்கிற வந்து நீங்கள் வச்சுக்கலாம் எனக்கு வந்து இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா பவரில் வந்து மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன் ஆல் ஆல்போர்டில் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் இதேமாரி உங்களுக்கு ஆல்போர்டில் மூணு வருது இல்லை எட்டு வருதுன்னு சொல்லி பாருங்கள் அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நாளைக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போலில் பிஎன்சியில் எனக்கு நம்ம கிடச்சிருக்கிற நம்பர் நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் கிடச்சிருக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா இது வந்து பிசியில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ஏ மேட்ச் மேட்சேஜர் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம் நான் தில்லுக்கு கொடுத்துட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாலாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கு கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத முதல்ல செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சு நான் மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிக்கு மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மே த்ரீ டிஜிட் பார்த்துருவோம் நானூற்றி முப்பத்தி எட்டு எட்நூற்றி முப்பத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு நானூற்றி எண்பத்தி மூணு முன்னூற்றி எண்பத்தி நாலு முன்னூற்றி எண்பத்தி ஏழு முன்னூற்றி எழுபத்தெட்டு எட்நூற்றி நாற்பத்தி முப்பத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தெட்டு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு முந்நூற்றி வந்து பார்த்தினா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல ஒரு த்ரீ கூட வரலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோர்மல் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்கள் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பெற்றுப்பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ